தகப்பனாருக்கு வேண்டிய பணிவிடை அவருக்கு வேண்டிய கூட விஷயத்தில் நடைமுறைப்படுத்துங்கள். அது எல்லா வகையிலும் ஒரு அற்புதமான ஒரு அம்சத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. தகப்பனாருடைய ஆசீர்வாதம் தான் உங்களுக்கு எல்லாத்துலேயும் இருக்கக்கூடும். இது கோர்ட்டு கேட்டு வழக்குகள் இருந்தால் அதிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பும் இப்போ நடைமுறைக்கு சாத்தியம். ஸோ இவ்வளவு இந்த சிறப்பு மிக்க இந்த ஜூலை மாத பலன்களில் பெண்கள் தங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தாமல் இருக்கணும்னா வாயை சுருக்குவது, தேவையற்ற பேச்சுக்களை குறைக்கணும், அக்கம் பக்கத்தில் பகை உணர்ச்சி வச்சுக்கக்கூடாது. அதே போல் இடுப்பு கை சார்ந்த வலிகளில் அவஸ்தைப்பட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஜூலை பதிமூணாம் தேதிக்கு மேலே விமோச்சனம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு உண்டு. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஜூலை மாத பலன்கள். மிக அற்புதமான மாதம் ஜூலை மாதம். பொதுவாகவே சமீப காலமாக மூன்று கிரக நிலைகள் சேர்க்கை மிதனத்தில் இருந்தக்கூடிய தன்மை, பதினேழாம் தேதிக்கு மேல் கடகத்துக்கு மாறக்கூடிய தன்மை. ஸோ ஒரு வீட்டில் மூணு கிரக சேர்க்கை உகந்ததா ஆகுமா அப்படின்னு பல்வேறு கருத்துக்கள் நிகழும் பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய வருட பலமும் இந்த வருடத்தில் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வேறு பெயர்ச்சி காலகட்டங்கள் இல்லை அப்படிங்கனாலும் கூட சில கிரகங்களினுடைய வக்கர பெயர்ச்சியும் அந்த வக்கர பெயர்ச்சியும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் இந்த வருடத்தின் முடிவுக்குள் அதுவும் மீண்டும் தன்னுடைய பெயர்ச்சி காலத்துக்கு வரக்கூடிய அமைப்பும் இந்த பிரசன்ன அடிப்படையில் எடுக்கக்கூடிய பட்சத்தில் ஜூலை மாதம் ஒரு குறிப்பிட்ட ராசிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். அதனால தான் ஆரம்பத்தில் சொன்னேன், ஜூலை மாதம் மிகவும் சீரும் அற்புதமும் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லி. இந்த ஜூலை மாத பலன்களை பார்ப்பதற்கு முன் இந்த மாதத்தில் பல்வேறு விசேஷங்கள் பல்வேறு சூழ்நிலைகள் காரணமாக இருந்தாலும் தட்சிணாயன காலம் ஆரம்பிக்க ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வான்மழை பொழிக, வற்றாத செல்வம் பெருகுக, நோயற்ற வாழ்வு வாழ்க, எக்குறை இருந்தாலும் அக்குறையை நிவர்த்தி பண்ணி மனிதனுடைய வாழ்க்கையில் இரபர சுகத்தை அளித்து எல்லா வகையிலையும் மேன்மை பொருந்தக்கூடிய அனைத்து ராசி நட்சத்திரத்துக்கும் எல்லாம் வல்ல எம் அன் அண்ணாமலையை வணங்கி உண்ணாமலை அம்மன் சரணுடைய அண்ணாமலையாருடைய அருளால் எல்லா வகையிலையும் ஏற்றத்தை பெறுவோம். ஏற்றத்தை பெற நம்ம அத்தனை பேரும் இந்த நிகழ்வு வழியாக அண்ணாமலையை பிரார்த்தனை பண்ணுவோம் என்று சொல்லி இனி வரும் பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை காண்போம். இந்த ஜூலை மாத பலன்களில் நாம் அடுத்து பார்க்க இருப்பது மீன ராசி. சமீப காலமாகவே மீன ராசிக்கு டயங்கள் சரியில்லை சார், நேரங்காலம் சரியில்லை, குழப்பத்தில் இருக்குது அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சற்று ஆறுதல் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஜூலை மாதம் பலன்கள் வருது. நீங்கள் மூணே மூணு விஷயம் செய்தால் போதும். முதலில் வாயை சுருக்குங்கள். வாயை அடக்குனாலே உங்களுடைய பலன் தடுக்கும். ரெண்டாவது, தொழில் தொழிலில் தனித்து இயங்காமல் கூட்டு தொழில் பண்ணுங்கள். இந்த மீனராசியில் பிறந்தவர்களுக்கு ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட முயற்சி இது முடிய வெற்றி வாகை கொடுக்காமல் இருந்தது. மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு நடைமுறைக்கு சாத்தியம். இப்போ நடைமுறைக்கு வருது அது கடந்து. ஸோ தொழில் ஸ்தானத்தில் அதிக மும்முரம் பொருத்துங்க. உங்களுடைய தகப்பனார் ஸ்தானத்தை பாதிப்பாக இருப்பதால் தகப்பனார் விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. தகப்பனாருக்கு வேண்டிய பணிவிடை அவருக்கு வேண்டிய கூட விஷயத்தில் நடைமுறைப்படுத்துங்கள். அது எல்லா வகையிலும் ஒரு அற்புதமான ஒரு அம்சத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. தகப்பனாருடைய ஆசீர்வாதம் தான் உங்களுக்கு எல்லாத்துலேயும் இருக்கக்கூடும். இது கோர்ட்டு கேட்டு வழக்குகள் இருந்தால் அதிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பும் இப்போ நடைமுறைக்கு சாத்தியம். ஸோ இவ்வளவு இந்த சிறப்புமிக்க இந்த ஜூலை மாத பலன்களில் பெண்கள் தங்களுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தாமல் இருக்கணும்னா வாயை சுருக்குவது, தேவையற்ற பேச்சுக்களை குறைக்கணும், அக்கம் பக்கத்தில் பகை உணர்ச்சி வச்சுக்கக்கூடாது. அதே போல் இடுப்பு கை சார்ந்த வலிகளில் அவஸ்தைப்பட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஜூலை பதிமூணாம் தேதிக்கு மேலே விமோச்சனம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு உண்டு. மேலும் கூடுதல் அம்சமாக எடுத்துக்கிட்டோம்னா ஆண்களுக்கு தொழில் துறைகள் நல்லா இருக்குது. இருந்தாலும் சகோதரத்துவ பாவம் பாதிக்கப்படுவதால் கூட பிறக்கிறவங்க இவங்ககிட்டலாம் பேச்சுவார்த்தையில் கனி கண்ணியம் தேவை என்பதை நடைமுறைப்படுத்துங்க. தொழில் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. மீனராசியில் பிறந்த ஆண்களுடைய இரண்டாவது பிள்ளைக்கு சுப விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய திருமணம் நடத்தி பார்க்குறதோ காது குத்து வைப்பதோ இந்த மாதிரிலாம் நடைமுறைக்கு வர்றதுனால அந்த விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்க. பெரும்பாலும் மீனராசியில் பிறந்த ஆண்களுடைய குழந்தைகளுக்கு இரண்டாவது குழந்தைக்கு திருமண பாக்கியம் நெருங்கி கொண்டிருக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்க இருப்பதால் அது எல்லாமே சுபமாமே நடத்தி வெற்றி மேல் வெற்றி கொடுக்கும். அடிக்கடி உங்களுடைய குலதெய்வத்தினுடைய வழிபாடை கூட்டிக் கொள்வதும் குலதெய்வ வழிபாடும் இந்த ஜூலை மாதம் மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எல்லா வகையிலையும் வெற்றியை கொடுக்கும். தகப்பனாரோட ஸ்தானம் பாதிக்கப்படுவதால் தகப்பனாருக்கு இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்ட தொந்தரவு அல்லது பேசுவதை பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு, தன்னுடைய உடல்நிலை படிப்படியாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் இருப்பதால் நல்ல மருத்துவ ஆலோசனையோ அல்லது ஒரு நல்ல வழிபாட்டு முறையை நீங்கள் கூட்டிக்கிட்டீங்கன்னா அந்த தெய்வ வழிபாட்டு முறையினால் தந்தையார் ஸ்தானத்தை வலுப்படுத்தலாம். அதுபோக பொருளாதாரம்னு பார்த்திங்கன்னா வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருந்தக்கூடிய நிலைமை ஆடி பதினெட்டு, அதாவது இந்த ஜூலை மாதம் எண்டிலிருந்து பொருளாதாரம் சீரும் சிறப்புமாக இருக்கும். வரவுக்கு தகுந்த செலவு இருக்கும். அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு கடும் பொருளாதாரம் இருக்கிறவங்க புதிதாக கடன் வாங்க வேண்டாம். இருக்கிற கடனை சமாளித்து கொண்டு வாருங்கள், அதுவே அபிவிருத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரதானமாக விவசாயிகளுக்கு மந்த நிலையிலே இயங்கி கொண்டிருக்கிறவர்கள் ஆடி பட்டத்துக்கு மேல் அபிவிருத்தி யோகத்தை கொடுக்கும். மேலும் இந்த மீனராசிக்காரர்கள் திஷ்டிக்கும் பயந்த சுபாவம் உள்ள ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொள்வதற்கும் கணவரிடம் தேவையில்லாத வாக்குவாதம். யார் இங்கே அதிகமாக போல்ட்டு பண்ணுவாங்க இந்த மீனராசிக்காரங்கன்னா, பெண்கள் வந்து வெளியில் வித்தை காமிக்காமல் கணவன்கிட்ட வித்தை காமிக்கக்கூடிய அமைப்பு இந்த மீனராசிக்கு உண்டு. நான் பல தடவை அதை வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறேன். இந்த வாக்குவாதத்தினால என்ன ஆகுன்னா, பேசிட்டு நீங்கள் கூலாயிடுறீங்க, அவங்க இப்படி கிறுக்கு பிடிச்சி தெரிய வேண்டியதான். அந்த மாதிரி நான் வன்மையாக பேசுகிறத மன்னிக்கணும். இதை குறைத்து கொள்ளுங்கள். தான் குழம்புவது மட்டும் இல்லாமல் பிறரை குழப்பக்கூடிய தன்மை உண்டு. குறிப்பாக சனி வக்கர பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இந்த வருட பலன், குரு பெயர்ச்சி, இதெல்லாம் கணக்கில் எடுக்கும் பொழுது பெண்கள் வாயை திறப்பது ஆபத்து என்பதை மீனராசிக்காரர்களுக்கு பல தடவை வலியுறுத்துகிறேன். இது ஆண்களுக்கும் பொருந்தும். அதனால பொறுமை காத்திருங்கள். கூடுமானவருக்கு மௌன விரதம் இருப்பது சிறப்பு. கடந்து மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்களுடைய கணவர்களுக்கு தொழில் ஸ்தானம் படிப்படியாக விமோச்சனமாகும். அதே நேரத்தில் வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் அல்லது தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது இடுப்பு கை கால் வலிகள் மரத்து போகக்கூடிய தன்மை இருக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்பு கிடைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து தடங்களாய் நிற்கும். இருந்தாலும் உறுதியாக அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்பு உண்டு. உங்களுடைய தெய்வ பிரார்த்தனையை கூட்டிக் கொள்வதும், விநாயகர் வழிபாடுகளை கூட்டிக் கொள்வதும், நாக சம்பந்தப்பட்ட உங்கள் சுய ஜாதகத்தை பரிசோதனை செய்து நாக சம்பந்தப்பட்ட தோஷங்கள் இருந்தால் அதை நிவர்த்தி செய்வதும், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட பொருள்களை தானம் கொடுப்பதும் உங்களுக்கு நற்பலனை கொடுக்கும். உங்களுடைய பிள்ளைகளுடைய விஷயத்தில் கண்டிப்பு தேவையே தவிர கண்டிப்பான வாழ்க்கையை அமைத்தால் பிள்ளைகள் வெறுத்து விடும். ஆகவே மீனராசிக்காரர்கள் தயவு கூர்ந்து பிள்ளைகள் விஷயத்தில் தட்டி கொடுத்து வேலை வாங்குவது, லேபர்கள்லாம் இந்த மீனராசியில் இருக்கிறவங்களுக்கு வந்து லேபர்லாம் மூ சம்மந்தமே இல்லாமல் அந்த மூஞ்ச தூக்கிக்கிறோம் சொல்லக்கூடிய ஒரு தன்மையை கிரகங்கள் ஏற்படுத்தும். அந்த சகிப்புத்தன்மையுடன் வெள்ளி அந்த வே லேபர்களை தக்க வைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொள்வது சிறப்பு பெறும். வீட்டில் குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுவது, வாழைப்பழத்தில் தீபம் ஏற்றுவது, அந்த தொடர்ந்து உங்களுடைய வழிபாட்டு முறையில் என்ன சிரமம் இருந்தாலும் அதை வருவது. கன்னியில் இருக்கக்கூடிய கேதுவும் மீனத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் கணக்கில் எடுக்கும் பொழுது உடலில் பருமனாகக்கூடிய அமைப்பு அல்லது மென்சஸ் சம்பந்தப்பட்ட பிராபலத்தை இந்த ராகு கேது ஏற்படுத்தும். உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை செய்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் சர்ப்ப கிரகத்தினுடைய ஆதிக்கத்தை கட்டுக்குள் வைத்துக்கொண்டு எதுவாக இருந்தாலும் பரிகாரமே வாழ்க்கை இல்லை. எந்த காலத்துலையும் மீனராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு விநாயகரை பிடிச்சிக்கணும். பக்கத்தில் வினா அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலை வழிபாடு பண்ண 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 கணவருக்கு தொழில் ஸ்தானம் வலுப்பெறும். உங்களுக்கும் உடல் கட்டு நோய்கள் கட்டுக்குள்ளே வரும், அபிவிருத்தி கொடுக்கும். சனி தன்னுடைய இரண்டாம் வீட்டில் வாக்குஸ்தானத்தில் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி கும்பத்துக்கு ரெண்டாம் இடம் மீனத்தில் இருக்கிறதுனால நாக்கில் சனி இருக்குது என்பதை உணர்ந்து அந்த சனி பகவானும் நன்மை செய்யக்கூடியவர் என்று உணரக்கூடிய மீனராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அத்தனை பேரும் வாயை சுருக்குங்கள், முடிந்தால் மௌனவரமாக இருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் இல்லை, இனி எந்த காலமும் சீரு சிறப்புமாக இருக்கும். தேவையில்லாமல் கணவரிடம் வாக்குவாதம் பண்ணுவது உங்களுக்கு தான் ஆபத்தை ஏற்படுத்தும். ஆகவே வாக்குவாதத்தை குறைங்கள். உறவு முறை எல்லாம் பகையாகவே இருக்கும். சில நேரம் சில சங்கடங்களை சந்தித்து தான் ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலையை கிரகச்சாரங்கள் வலியுறுத்தி இருப்பதால் நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிங்கள். ஜூலை மாதம் மட்டுமல்ல, மிச்சம் வரக்கூடிய மாதங்கள் எல்லாம் மகத்தான வாழ்க்கையை கொடுக்கும். எப்போ தான் சார் எனக்கு விமோச்சனம் அப்படின்னா, ஆடி முடிஞ்ச பிறகு படிப்படியாக உங்களுக்கு விமோச்சனம் கொடுக்கக்கூடிய கிரக நிலையில் இருக்குது. அடுத்து மாத கிரக நிலையில் முதல் ஃபென்டாஸ்டிக்கான ராசினா அது மீன ராசியாக இருக்கும்னு சொல்லி ஒரு நற்செய்தியை சொல்லி, தற்சமயம் நிதானம், பொறுமை, மௌன விரதம் உங்களுக்கு முதல் பரிகாரமாக இருக்கும்னு சொல்லி மீனராசிக்காரர்கள் அத்தனை பேரும் நோயற்ற வாழ்வும் அபிவிருத்தியும் கொடுக்கறதுக்கு சார் நான் என்ன வழிபாடு பண்ணணும்? விநாயகர் வழிபாடை தவிர வேறு வழியே கிடையாது. இது குருவோட வீடாச்சே அப்படின்னு நிறைய பேர் பேசுவாங்க. மிச்ச அஸ்ட்ராலஜர் சொல்கிறது வேறு, நான் சொல்கிறது வேறு. என்னுடைய நோக்கம் என்ன சிரமமோ அதை நிவர்த்தி ஆகிறதுக்காக நான் பிரசன்னத்தில் டேலி பண்ணி கொடுக்குறேன். நீங்களும் நடைமுறைப்படுத்தி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு அன்றாட சிரமம் இல்லாமல் வரந்த வாழ் வாழ்கிறதா முக்கியமே தவிர நாளைக்கு எப்படி இருப்போங்கிறத கடவுள் தான் தீர்மானிக்கணும். நீங்கள் அத்தனை பேரும் சிரமம் இல்லாமல் வாழணும்னா மீனராசியில் இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் அத்தனை பேரும் விநாயகரை பிடித்து கொள்ளுங்கள், விநாயகரை வணங்குங்கள். விநாயகரை பெரும்பாலும் விநாயகருக்கு நெய்வேதானம் பொருளை சாப்பிட்டு கொண்டு வாங்கள். உங்களுடைய மாத்திரை செலவு குறையும், வைத்திய செலவு குறையும், உங்களுக்கு அபிவிருத்தியான யோக யோகம் கிடைக்கும்னு சொல்லி எல்லாம் வல்ல உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் உங்களுக்கு எப்பயும் துணை இருக்கணும்னு உங்கள் சிறப்பாக அந்த விநாயகரை வணங்கி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் திருப்பண கோரக்நாராயண ஆனந்தாழ்வார். வணக்கம்.